Morning இந்திய வசனம்.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய், இந்திய வசனம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் இந்திய வசனம்.
ஓகே, பேசி பார்க்கலாம். எல்லாம் ஒரு பாட்டு பாடலாமா?
என்னது?
பாட்டு.
பாட்டு வேற பாட்டு பாடலாம்.
பாடலாம். எல்லாரையும் நம்ம கூட சேர்ந்து பாட சொல்லு.
எல்லாரும் நம்ம சேர்ந்து பாட்டு சொல்லு.
எல்லாரும் எங்க கூட சேர்ந்து ஆண்டவரை நம்ம ஒன்னா துதிப்போம். இந்த பாடல் வந்து உண்மையிலே ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு நம்மளை உயிர்ப்பிக்கிற ஒரு பாடல். நம்மளையும் சேர்ந்து அவரோட சேர்ந்து உயிர்த்தெழுந்த தேவனை நம்ம துதிக்கிறதுக்கும் ஆராதிக்கிறதுக்கும் இந்த பாட்டு வந்து ரொம்ப வந்து நம்மளை உற்சாகப்படுத்தும். ஸோ உயிர்த்தெழுந்த தேவனை நம்மளும் சேர்ந்து துதிப்போம். ரெடி.
1 2 3 start.
உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. கல்லறை திறந்திடவே கடும் சேவகர் பயந்திடவே, வல்லவரேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ, நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. எம்மாவு சீஷர்களின் எல்லா மன இருள் நீக்கினதால், எம்மன கலக்கங்கள் நீக்கினதாலே, எல்லையில்லா பரமானந்தமே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே, சாவையும் நோவையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. ஆவியால் இன்றும் என்றும் ஆயெம்மையும் உயிர்ப்பிக்கவே ஆவியின் அச்சாரம் எமக்களித்தாரே. அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. பரிசுத்தமாகுதலை பயத்தோடென்றும் காத்துக்கொள்வோம். எக்காலம் துதிக்கையில் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏசப்பா தான் நம்மளோட சொந்தம், அப்படிதானே? உங்களுக்கும் எங்களுக்கும் அவர் தான் சொந்தம். நமக்கு தான் அவர் நித்திய சொந்தம். நம்மளை விட்டு போகாத ஒரு உறவு. சோ அப்படிப்பட்டவரை நம்ம துதிக்கிறதுல நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
God bless you.
Good night.
Good night.
Bye bye.
It's not.